எப்பவுமே நீங்க வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் செய்யணும், அழகா வந்து இருக்கணும். பெண்கள் வந்து எப்பவுமே தன்னை அலங்கரிச்சிருக்கணும், வாசனை மலர்களோட இருக்கணும். நவராத்திரி சமயம், இந்த நவராத்திரி சமயத்துல அம்பிகையை எந்த மாதிரி மலர்களா நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து இன்னும் அம்பிகையோட அருளை பெற முடியும்?
இந்த பூமியில மலர்களினுடைய படைப்பு எதற்குன்னு தெரிஞ்சா அதுக்கு அப்புறம் நம்ம இறைவன் அதை வைத்து வழிபடக்கூடிய விதமே எப்படி இருக்கும்னா வேற மாதிரி தான் இருக்கும். இந்த வீட்டுல சண்டைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளியே பூந்தோட்டம் தான். ஒரு மலரால ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுமானா முடியும். அப்ப அந்த நவராத்திரி காலகட்டங்கள்ல நாம இந்த மலர்களை மட்டும் வைத்து மதியால் விதியை மாற்றலாம். அந்த வாழை நாரோடு அதோடு மலர் அதை இறைவனுக்கு தொடுத்து சாற்றுகின்ற பொழுது நம் வீட்டில் குருச்சந்திர சேர்க்கை முழுமதியாக கிடைக்கிறது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நவராத்திரி நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல நம்ம வந்து அம்பிகைகளுக்கு அழகான வாசனை மலர்களால் நம்ம வந்து அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி குருஜி நிறைய பதிவுல சொல்றாரு. இன்னைக்கு அதனுடைய விளக்கத்தை குருஜி கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு sathyaseelan சார் தான் பார்க்க வந்திருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
எப்பவுமே நீங்க வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் செய்யணும், அழகா வந்து இருக்கணும். பெண்கள் வந்து எப்பவுமே தன்னை அலங்கரிச்சிருக்கணும், வாசனை மலர்களோட இருக்கணும். நவராத்திரி சமயம், இந்த நவராத்திரி சமயத்துல அம்பிகையை எந்த மாதிரி மலர்களா நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து இன்னும் அம்பிகையோட அருளை பெற முடியும்?
அதாவதுமா, இந்த அர்ச்சனை அப்படின்னு சொல்றதை விட இந்த பூமியில மலர்களினுடைய படைப்பு எதற்குன்னு தெரிஞ்சா அதுக்கு அப்புறம் நம்ம இறைவன் அதை வைத்து வழிபடக்கூடிய விதமே எப்படி இருக்கும்னா வேற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம நிறைய என்ன பண்ணுவோம்னா மலர்களை வைப்போம். அது ஒரு அழகுக்காக, அது ஒரு மனம், அந்த மனம் வந்து நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நிறைவு தருதுன்றது மட்டும்தான் இருக்கும். ஆனா பூமியில உச்ச சந்திரனுடைய மறுவடிவம் தான் இந்த மலர்கள். உச்ச சந்திரனுடைய மறுவடிவம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட 2.25 நாட்கள் அப்படின்னு சொல்றோம். குறுகிய காலகட்டத்திலேயே ரொம்ப வேகமா பயணிக்கிற கிரகமாக யார் வராருன்னா சந்திரன் தான் வராரு. வேகமா மாற்றத்தை தருபவரும் யாருன்னா சந்திரன் தான். அதுவும் உச்ச சந்திரன். பிரம்மாண்டமான மாற்றம்லாம் கொடுக்கணும்னா யாரால முடியும்? உச்ச சந்திரனால தான் முடியும். இந்த உச்ச சந்திரனுடைய அமைப்பு எங்க இருக்குன்னா ரிஷப ராசியில தான் இருக்கு. இப்ப ரிஷப ராசி யாருடைய ராசி அப்படின்னா சுக்கிரனுடைய ராசி. அப்ப என்னன்னா குறுகிய கால ஆயுள், அதிக வாசனை. இது வந்து எதை குறிக்கும்னா சுக்கிரன் சந்திரனை என்ன பண்ணும்னா குறிக்கும். அப்போ நம்ம நல்லாவே எடுத்துக்கணும். இந்த மலர்கள் ஒரு மனிதனுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்கும்னா, புதிய மனிதர்களை நல்ல வகையாக சிந்திக்கக்கூடிய திறனை மாற்றும். இந்த வீட்டுல சண்டைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த சண்டைக்கு முற்றுப்புள்ளியே பூந்தோட்டம் தான். பூந்தோட்டத்தை நம்ம எங்க பார்க்கலாம்னா அந்த புறத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த புறத்தை குறிக்கிற ராசி ரிஷபம். அப்போ நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, குளியல் அறை, ஒரு வீட்டினுடைய படுக்கை அறை, சமையல் அறை, அந்த வீடே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான வாசனைகளை இந்த மலர்கள் என்ன பண்ணுதுன்னா பரப்ப செய்கிறது. அப்ப அந்த அந்தப்புறம் அப்படின்னும் போது மலர்கள், அதிலும் குறிப்பாக வாசனை மலர்களுக்கே உரிய ஒரு இருப்பிடம். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒரு நாள் இருக்குல்ல, அது அஷ்டமம்னா 8.
ஆமா,
இந்த சந்திராஷ்டமத்துக்கு ஒரு சிறந்த பரிகாரமே என்னன்னா, நம்ம உடம்புல அதிக வாசனை திரவியமும் வாசனை மலர்களையும் வச்சுக்கிட்டாலே போதும். ஏதோ நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபாஸ்டா நமக்கு மனமாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமே எதுல இருக்குன்னா மலர்ல தான் இருக்கு. ஒரு மலரால ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுமானா முடியும். ஒரு வாசனை நிச்சயமா அவனுடைய மனமாற்றத்தை உறுதியாக கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அதனால சந்திராஷ்டம தினத்துல பெண்கள், ஆண்கள் அப்படின்னா கண்டிப்பா வந்து தன்னுடைய டேபிள்ல ஏதாவது ஒரு மலர் பரப்பி வைத்து கொள்ளலாம். பெண்கள் வந்து கண்டிப்பா தன்னுடைய உடல்ல வச்சுக்கலாம். இது வந்து சந்திராஷ்டம பாதிப்பிலிருந்து உங்களை முழுமையாக நீக்கும். காரணம் என்னன்னா அது பூரண சந்திரன். அப்போ அந்த பரிகாரம்லாம் எதில் ஆகும்? அந்த சந்திராஷ்டமத்திற்குரியது அப்போ வராதா? அதற்கு பதிலாக நம்ம உடம்பு மனசோடைய மறுவடிவம் பிண்டத்துல எதுனா பூ தான். அந்த பூ கசங்கிறதுலையும் வாடுறதுலையும் நம்ம எதிர்மறையினாலும் அது எடுத்துக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த மலர்களுக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. இன்னைக்கும் வெளிநாடுகள்ல அந்த அரோமா தெரப்பின்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, அதுல எல்லாத்துலேயுமே இந்த மலர்களுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஆமா ஆமா
அது போல மெழுகுவர்த்தியினுடைய பங்கும் வாசனை மெழுகுவர்த்தியுடைய பங்கும் என்ன ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப அந்த நவராத்திரி காலகட்டங்கள்ல நாம இந்த மலர்களை மட்டும் வைத்து மதியால் விதியை மாற்றலாம். நம்ம மதியால் மாத்துறது மதியால் மாத்துறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னா மதி நல்லா இருக்கும் பொழுது அந்த விதியில இருக்கக்கூடிய இடைஞ்சல்களை மாற்றுவதற்கான வல்லமை நமக்கு என்ன பண்ணும்னா இது ஏற்படுத்தி தரும் இந்த மதி தான். ஏன்னா மதியை நம்ம தெளிவுபடுத்திட்டாவே அதுக்கான வழிகாட்டுதலும் முழுமையான பலனும் அடையும். இப்ப நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க, சந்திரனுடைய ராசி எதுனா கடக ராசி. அதுல உச்சமடைகிறவர் யாரு? குரு பகவான். அதனாலதான் பிரார்த்தனைக்குன்னு வேற எந்த பொருளுமே எல்லாரும் மலரை கொண்டு வந்து வச்சாங்க. அந்த காலத்துல இருந்து அப்படிதானே.
ஆமா.
பூந்தோட்டத்துல இன்னைக்கு பெரியாழ்வாரை எடுத்துக்கோங்க, அவருடைய தொண்டை என்ன? அன்றலர் மலர்களை பறித்து அதை பெருமாளுக்கு என்ன பண்ணணும்? மாலையாக போட்டு தானே இறைவன் அவர் பார்த்தார்.
அப்ப என்னன்னா, இந்த வீட்டுல வாசனை மலர்கள் நம் கையாலே இறைவனுக்கு தொடுத்து மாலையாக போடுகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் நமக்கு குரு பகவானை உடல்ல ஆக்டிவேட் பண்ணதுக்கு சமம், சந்திரனை வந்து சமப்படுத்தியதுக்கு சமம். இதன் மூலம் எட்டாம் பாவத்திற்குரிய அந்த கேதுவுடைய தடை செயல்கள் முழுவதுமாக நீங்கும். காரணம் என்ன? அந்த கயிறு என்பதே கேதுதான். இப்பதான் நம்ம நூல், அப்பெல்லாம் என்ன வாழை நார்.
வாழை நார்ல தான் கட்டுவாங்க.
இறைவனுக்கு வாழை நாரில் நீங்க பூ தொடுத்து போட்டா அவ்வளோ விசேஷம். தயவு செய்து வீட்டிலேயே வந்து வாழை நாரை வந்து இறைவனுக்கு பயன்படுத்துங்க.
நம்மளே வீட்டில் பூவை தொடுத்து பண்றது
இருக்கிறதுலே வந்து சந்திரனுக்குரிய பரிகார பொருளே வாழை மரம் தான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வாழை மரம் கடினமானதா?
இல்லை,
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சந்திரனுக்குரிய மரங்கள்ல ரெண்டு இருக்கு. ஒன்று வாழை மரம், இன்னொன்று முருங்கை மரம். ரெண்டுமே பலகீனம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வீட்டுக்கு முன்னாடி இதை ரெண்டையுமே என்ன பண்ணுவாங்கன்னா வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வீட்டு முன்னாடி வைக்கக்கூடாது.
முன்னாடி வளரக்கூடாது.
ஓகே.
பண்டிகை காலங்களில் வாழை மரம் கட்டுறது வேற, இது வேற.
ம் ம் வளர்க்கக்கூடாது,
இப்படி கைவிட்டு வளர்க்கக்கூடாது. இப்படி கைவிட்டு சாய்ச்சாலே வாழை மரம் என்ன ஆயிடும்?
சாஞ்சு போயிடும்.
சாஞ்சிடும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வாழை மரம் என்பது சந்திரன், அதுல பழுக்கக்கூடிய அந்த வாழைப்பழம் மஞ்சள் நிறம், அது குரு. ஸோ கடகராசியில இருக்க காம்பினேஷன் அங்கேயே கிடைச்சிருதா? அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த வாழை நாரோடு அதோடு மலர், அதை இறைவனுக்கு தொடுத்து சாற்றுகின்ற பொழுது நம் வீட்டில் குருச்சந்திர சேர்க்கை முழுமதியாக கிடைக்கிறது. இந்த மனம் வந்து இந்த பூ தொடுத்து இறைவனுக்கு போடுறதுல இருக்கிற தெளிவு வேற எதுலையுமே கிடையாது. நீங்க குழப்பமா இருக்கும் போது வேணா பூ தொடுத்து பாருங்களேன், கிடைக்காது. அதனால நூலுக்கு பதிலாக வாழை நாரை எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்லது இந்த நவராத்திரி காலகட்டத்துல. குறிப்பா எந்தெந்த பூவெல்லாம் கண்டிப்பா அம்பாளுக்கு சேர்க்கணும்னா தாழம்பூ இருக்கணும், தாமரை நிச்சயமா இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா மல்லிகைப்பூ மிக மிக அவசியம், ஜாதி மல்லி அதை விட அவசியம். அதே போல ரொம்ப ரொம்ப நீங்க எங்க போய் எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது, மாதுளை பூ.
மாதுளை பூ
மாதுளை பூ, இந்த மாதுளை பூவை போல நமக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பூ வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக ஒற்றை செம்பருத்தி. இந்த ஒற்றை செம்பருத்தி, மாதுளை பூ, மல்லிகை பூ, அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மல்லி, வெறும் மல்லிகை பூ, தாமரை பூ, தாழம்பூ. அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே சொல்லுவோம் இல்லையா செண்பகம்னு. இது இந்த மலர்கள் அனைத்தையும் ஒரு குவியலாக்கி, புரியுதுங்களா? இத அந்த மா இலை இருக்குல்ல, அந்த மா இலைகளை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா 2 3ஆக நம்ம வந்து கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை அந்த மா இலைகளை முழுமையா போட்டாலும் சரி, இதோடு கதம்பமாக்கி அதை வந்து இறைவனுடைய பூஜை அறையில நீங்க அர்ச்சனைக்கு பயன்படுத்தி பாருங்க. உங்க ரூம் எவ்வளோ மனமா இருக்குன்னு அந்த மனம் ஃபீல் ஆகுது இல்லையா?
கேட்கும்போது அந்த மனம் ஃபீல் ஆகுது.
அந்த மனம் இருக்கும்போது நீங்க எதை கேட்குறீங்களோ அது உடனடியாக பிரபஞ்சத்தோடு பதிவாகும்.
நிறைய பேர் என்னன்னா பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இறைவனுக்கு அன்றலர் மலர், என்ன மலர்? அன்றலர்ந்த மலர்களை அப்படியே தூவி விட்டு இது வேணும்னு கேட்டா கிடைக்காதது எதுவுமே கிடையாது. ஸோ நவராத்திரி காலகட்டத்தில் இதை பயன்படுத்திக்கலாம். முக்கியமா மன விரக்தி, மனோ சஞ்சலம் இதெல்லாம் இருக்கும்போது முதல்ல நம்ம தவிர்க்கிறது என்னன்னா, நல்ல உடைகள் போட மாட்டோம், நல்லா அலங்காரம் பண்ணிக்க மாட்டோம், பூ வைக்க விரும்பவே மாட்டோம். இவங்க எல்லாத்தையுமே முடிவு பண்ணிக்கோங்க, லைஃப்ல தனியாக தான் இருப்பாங்க. இந்த வாசனை பிடித்தவர்கள் எல்லாமே என்றைக்குமே ஒன்றாகத்தான் இருப்பாங்க, அவங்க தனியாக வாழவே மாட்டாங்க. அதனால இந்த மலர்களை எந்த அளவுக்கு இறைவனுக்கு நம் கையால் தொடுத்து பூஜை அறைகளை நிரப்பி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சந்திரனை அனுதினமும் வலுப்படுத்துவதன் மூலம், ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, தசாபுத்திகள் வந்து சந்திரனின் வழியே தான் வேலை செய்யுது. இப்போ ஒருத்தர் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி திசை தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா,
அப்ப என்னன்னா அந்த ஒவ்வொரு திசையும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை எது முடிவு பண்ணுதுன்னா மனம்தான். அப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா மனமும் உடலும் ஹாப்பியா இருக்கும், நல்லா இல்லைன்னா ரெண்டுலையும் கெடுதல் வரும். அதை ஓவர் கம் பண்றது சந்திரனுடைய பலம்னா அதை கொடுக்கறது நம்ம வீட்டுல பூக்கிற பூந்தோட்டம். அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயமா நமக்கு தான்.
அருமை அருமை. ஏன்னா நவராத்திரியில நிறைய சிறப்புகள் சொல்லிட்டு வரீங்க. என்ன மாதிரி வந்து கலசம் வைக்கணும், பூஜை பண்ணணும், எந்த மாதிரி குழந்தைகளை கூப்பிட்டு நம்ம வந்து இறைவனா நினைச்சு செய்யணும். இதுல முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மலர்கள். இப்போ எந்த மாதிரி மலர்களை வச்சு அழகா பூஜை பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம்னு ஒரு தெளிவான பதிவு கொடுத்துருக்கீங்க. பார்த்தா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும். இது எப்பவுமே என்னன்னா ஒரு முத்தான பதிவு, என்னைக்கா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நவராத்திரி மட்டும்தான் இல்லை, இது கடந்து வர எல்லா ஃபங்க்ஷன்லையுமே என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே குருஜியோட பதிவு வந்து அது ஒரு உதாரணமாக தான் இருக்கு நேயர்களுக்கு. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.